எல்லோருக்கும் யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்திங்கன்னா வந்து குத்து விளக்கு, அஞ்சு முக குத்து விளக்கு இருக்கு இல்லையா எல்லார் வீட்லேயும். ஸோ அஞ்சு முக குத்து விளக்கை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு முகம் ஏற்றினால் என்ன பலன், ரெண்டு முகம் ஏற்றினால் என்ன பலன், மூன்று முகம் ஏற்றினால் என்ன பலன், நான்கு முகம் ஏற்றினால் என்ன பலன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு முகம் ஏற்றினால் என்ன பலன்னா மிதமான பலன். அதாவது மிதமான பலன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆவரேஜ்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ஒரு முகம் வந்து நம்ம தீபம் ஏற்றும் போது ஆவரேஜாக இருக்கும். அந்த ஒரு முகம் ஏற்றும் போது கிழக்கோ இல்லை மேற்கோ அடி ஏற்றணும். ஸோ அந்த கிழக்கு இல்லை மேற்கை தவிர வேறு எந்த திசையிலையும் வந்து ஏற்றக்கூடாது. ஸோ ரெண்டு முகம்னாலும் கிழக்கு மேற்கு தான் ஏற்றணும். அப்போ கிழக்கு மேற்கு ஏற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து ஒரு ஒற்றுமை ஏற்படும். அப்போது வந்து மூன்றாவது முகம்ன்றப்போ வந்து 4 ஏற்ற மாட்டோம், 5 தான் ஏற்றுவோம். மூன்றாவது முகம் ஏற்றும் போது புத்திர சுகத்தை கொடுக்கும். மூன்றாவது முகம் ஏற்றும் போது. நான்காவது முகம் ஏற்றும் போது மாடு கன்று என்ற கால்நடை செல்வம் பெருகும். இப்போ வந்து கடைசியாக வந்து ஐந்தாவது முகம் ஏற்றினால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து நான் இந்த 5 முக விளக்கு எப்போ ஏற்றலாம் அப்படின்னா, உங்களால் முடிஞ்சால் டெய்லி 5 முகம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாளாவது 5 முக விளக்கு ஏற்றலாம். வெள்ளியாக இருந்தால் நெய் விட்டுக்கோங்க. பித்தளை விளக்கு அந்த மாதிரி இருக்குன்னா அதில் வந்து எண்ணெயும் விடலாம் நெய்யும் விடலாம். அப்போ அந்த அஞ்சாவது முகம் ஏற்றினா என்னன்னா 8 விதமான செல்வ செழிப்பும் பெருகும். அதாவது 8 விதமான செல்வ செழிப்பும் என்ன, நம்மளுக்கு தேவையான செல்வங்கள் கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு செல்வன்றது வந்து பணமாக இருக்கலாம், இல்லை சில பேர் வீட்டில் வந்து குழந்தை செல்வங்கள், அந்த மாதிரி நம்மளுக்கு அந்த இடத்துக்கு என்ன செல்வம் கிடைக்கணுமோ அந்த செல்வங்கள் கிடைக்கும். முடிந்தவரை 5 முகம் ஏற்றுங்கள். வாரத்தில் ஒரு முறையாவது ஏற்றுங்க. டெய்லி சில பேரால் ஏற்ற முடியாது, டெய்லி சில பேரால் ஏற்ற முடியாது, தினசரி ஏற்ற முடியாதவங்களால வாரத்தில் ஒரு முறையாவது குத்து விளக்கில் வெள்ளிக்கிழமையிலையாவது ஒரு 5 முகம் வந்து திரி போட்டு 5 முகம் வந்து ஏற்றுனீங்கன்னா அவ்வளோ நல்லது. ஏன்னா வந்து 5 முகம் ஏற்றும் போது நம்மளுக்கு எல்லா விதமான இதுவும் நம்மளுக்கு கிடைக்கும். அதில் வந்து இப்போ நான் சொன்ன இந்த 1லேருந்து அந்த 4 அது எல்லாமே சேர்ந்த மாதிரி தான் 5. ஸோ அப்போ வந்து எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கும். மழலை செல்வமாக இருக்கலாம், பணம் செல்வமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், எந்த விதமான செல்வமும் நம்மளுக்கு தேவையோ அந்த செல்வத்தை வந்து ஈஸியாக வந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால குத்து விளக்கு ஏற்றும் போது வாரத்தில் ஒரு முறையாவது 5 முகம் ஏற்றுங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பந்தியில் சந்திப்போம். தயவு செஞ்சு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பார்க்குறவங்க வந்து நிறைய பேர் லைக்ஸ் கொடுக்க மாட்டேன்றீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. நீங்கள்லாம் வந்து இந்த லைக்ஸ் கமெண்ட் கொடுக்கும்போது தான் வந்து இந்த வீடியோ வந்து ப்ரமோட் ஆகும். ஒன்று. ரெண்டாவது வந்து உங்களுக்கு பிடிக்கலனாலும் தயவு செஞ்சு உங்கள் கருத்தை தெரிவிச்சிடுங்க.
நீங்கள் போடுற வீடியோ பிடிக்கலன்னு கூட கருத்து தெரிவிச்சிருங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. இல்லை உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா, இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து உங்களுக்கு வேணும், தகவல் வேணும் அப்படின்றதையாவது கொஞ்சம் நீங்கள் வந்து உங்கள் கமெண்ட்டில் போடுங்க. நிறைய பேர் போடவும் மாட்டேன்றீங்க. அது ரொம்ப ஒரு ஒரு வாட்டியும் அந்த வீடியோ வந்து ஏன் டிலே ஆகுதுன்னா, போட்டு நம்மளுக்கு வந்து இவ்வளோ பேர் தான் பார்க்குறாங்க, இவ்வளோ பேர் பார்க்க மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு இது இருக்குது. ஸோ முடிஞ்ச லெவலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு சப்போர்ட்டும் தான். இதில் வந்து நான் இன்கம் ஏர்ன் பண்ணுறதுக்காக இதை சொல்ல, எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 விஷயத்த நான் உங்ககிட்ட பகிர்றேன். இதை நீங்கள் ஒரு 4 பேர்கிட்ட பகிர்ந்து அந்த இன்ஃபர்மேஷன் மூலமாக யாருக்காவது ஒருத்தருக்கு பலன் கிடைக்கும். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.